India Pakistan இடையே நடந்து முடிந்த போருக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் கருத்தியல் ரீதியாக பிரச்சனைகளை சந்தித்தாலும் தாக்குதல் என்பது முடிந்துள்ளது. இப்போது ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தானில் சற்று மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நேற்றிலிருந்து பாகிஸ்தான் மீடியாக்களில் பரபரப்பாக வலம் வருகிற செய்தி இதுதான். நூர்கான் ஏர்பேஸில் அமெரிக்க விமானப்படையின் மிகப்பெரிய கார்கோ விமானம் போயிங் C-17 தரையிறங்கி இருக்கிறது. இது ஏன், எதற்காக என்றுதான் பாகிஸ்தான் மீடியாக்களில் விவாதம் நடைபெற்று வருகிறது. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு உள்ளான நூர்கான் விமானப்படை தளத்தில் இப்பொழுது சீரமைக்கும் வேலைகள் நடைபெற்று வருகின்றன. அதற்கான பொருட்களை அமெரிக்காவின் C-17 விமானம் கொண்டு வந்திருப்பதாக செய்திகள் வருகின்றன. இந்த நூர்கான் விமானப்படை தளத்தை மீண்டும் புனரமைத்து அங்கிருந்தே அமெரிக்காவின் உதவியுடன் இந்தியா மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த america முன்னின்று பல வேலைகளை செய்து வருவதாகவும் செய்திகள் வருகின்றன. இந்த நூர்கான் விமானப்படை தளம் முழு அளவில் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்தியா மீது பாகிஸ்தான் அணு ஆயுத தாக்குதலை நடத்த முனைந்தால் அது நூர்கான் விமானப்படை தளத்திலிருந்துதான் நிகழ்த்த முடியும். இதனால் தான் இந்தியா ஆபரேஷன் சிந்தூரின் பொழுது நூர்கான் விமானப்படை தளத்தை தாக்கி அழித்தது. இந்த தாக்குதல் america மீதான தாக்குதலாக america நினைத்துக் கொண்டு இந்தியாவுடன் வம்பு வளர்த்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரை தான் தான் நிறுத்தியதாக அறிவித்தார் trump. இதனை இந்தியா மறுக்கவே இப்படி இந்தியா மீது trump வரி விதிப்பு போட்டு வருகிறார் என்று பேச்சுக்கள் எழுந்தது. இதனால் பாகிஸ்தானில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்தியா உற்று நோக்குவதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் உதவியுடன் பாகிஸ்தான் இந்தியா மீது இன்னும் சில மாதங்களில் ஒரு தாக்குதலை நடத்த திட்டமிட்டு இருக்கிறதா? இதனை இந்தியாவும் நன்றாக உணர்ந்து எதற்கும் தயாராக உள்ளது. இப்பொழுது மோடி சீனாவுக்கு சென்று வந்ததன் முக்கிய நோக்கமே மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் போர் நிகழ்ந்தால் சீனா வேடிக்கை மட்டுமே பார்க்க வேண்டும் என்று இந்திய தரப்பிலிருந்து சீனாவிடம் கூறப்பட்டுள்ளது. america Pakistan மூலமாக இந்தியாவுடன் ஒரு போரை நடத்த விரும்புகிறது. அதற்கான அறிகுறிதான் நூர்கான் விமானப்படை தளத்தில் அமெரிக்க விமானப்படையின் C-17 விமானம் லேண்டாகி இருக்க வாய்ப்பிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் என்ற ஒரு நிகழ்வு ஏற்பட்டால் கட்டாயம் பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு இருக்க வாய்ப்பில்லை என்ற அளவுக்கு பின்விளைவுகள் இருக்கும் என்றும், america இந்தியா மீது இருக்கும் கோபத்தால் பாகிஸ்தானை பகடைக்காயாக பயன்படுத்தி விளையாடுவது பாகிஸ்தானுக்குத்தான் முழு பிரச்சனையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது.